Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. Patrikaidotcom அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செந்தூரில் ஒரு பாடல், மிக அழகான பாடல். நாம் எல்லாம் பிறந்தால் மரணம் என்று கட்டாயம் இருக்கும். அது எப்பொழுது இருக்கும் என்று தெரியாது, இருந்தாலும் மரணம் என்று இருக்கும் அல்லவா? மரணம் நேரும் முன் உன் உன்னுடைய சரணத்தை நான் வேண்டுகிறேன் முருகா, நீ அருள வேண்டும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது நாம் இப்பொழுது காணும் பாடல். பாடலை காணலாமா? கட்டழகு விட்டு தளர்ந்து அங்கிருந்து முனம் இட்ட பொறி தப்பி பிணம் கொண்டதின் சிலர்கள் கட்டணம் எடுத்து சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே வெட்டவிட வெட்ட கிடஞ்சம் கிடஞ்சம் என மக்கள் ஒரு மிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழிவிட்டு வரும் மித்தை தவிர்ந்து உன் பதங்களுற உணர்வேனோ. பட்டுருவி நெட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடல் முற்றும் அலை வற்றி குழம்பும் குழம்ப முனை பட்ட அயில் தொட்டு திடம் கொண்டு எதிர்ந்த அவுணர் முடிசாய தட்டழிய வெட்டி கவந்தம் பெரும் கழுகு நிர்தமிட இரத்த குளம் கண்டு மிழ்ந்துமணி சற் சமய வித்தை பலன் கண்டு செந்திலுரை பெருமாளே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். மரணம் என்று கூறினேன் அல்லவா? அந்த மரணக்காட்சியை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அதனால் நமக்கு என்ன தோன்றுகிறது என்றால், நாமும் இப்படித்தானே மரணம் அடைய போகிறோம் என்று. அதனால் மரணத்திற்கு முன் நாம் என்னென்ன நல்ல வழிகள் இருக்கிறது, நல்ல செயல்கள் இருக்கிறது, அதையெல்லாம் நாம் செய்து முடிக்க வேண்டும் என்று மனத்தில் ஒரு திட்டம் நமக்கு வருகிறது. இப்பொழுது அந்த மரணம் வந்து விட்டது அல்லவா? அந்த மரண காட்சியை காணப்போகிறோம். அதனால் ஒன்றும் பயம் இல்லை. ஏனென்றால் நமக்கு தான் murugan இருக்கிறானே நம்மளை காப்பாற்ற. அதனால் மரணம் என்றால் அது எப்படி வரும், அதற்காக என்னென்ன செய்வார்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம். கட்டழகு விட்டு தளர்ந்து அங்கிருந்து முனம் இட்ட பொறி தப்பி என்று கூறுகிறார். கட்டழகு விட்டு தளர்ந்து அங்கு இருந்து என்று ஆரம்பிக்கிறார் பாடலை. முன் முன்னம் எப்படி இருந்தோம்? திரண்ட அழகு, அதாவது கட்டுக்கோப்பான அழகு இருக்கும். அது கண்கள் அழகாக இருக்கும், அந்த கதுப்பு கன்னங்கள் எல்லாம் அழகாக இருக்கும், நம் கழுத்தும் அழகாக இருக்கும், சங்கு போன்ற கழுத்து என்று கவிகள் நன்றாக வர்ணிப்பார்கள். அதனால் கட்டுக்கோப்பாக, அதுவும் பெண்கள் மிகவும் அழகாக ஆண்களை வசீகரிக்கும் அந்த தன்மை படைத்தவர்களாக இருப்பார்கள். நன்ன திடம் கொண்ட அந்த நிமிர்ந்து நடை கொண்ட ஆண்களும் இருப்பார்கள். ஆனால் அது முதிர்ந்தவுடன் என்ன ஆகிறது? தளர்ந்து விடுகிறது. ஒவ்வொரு கண் கண் தெரியாமல் போய்விடுகிறது, கன்னங்கள் எல்லாம் குழிந்து விடுகிறது, பல் போய்விடுகிறது, இப்படி தளர்ந்து விடுகிறது. கட்டுக்கோப்பான உடம்பு என்ன ஆகிறது என்றால் தளர்ந்து அங்கு ஒடுங்கி போய் போய்விடுகிறது. ஆஹா, நீதானா என்று கேட்கும் அளவில் அது ஒடுங்கி விடுகிறது. முனமிட்ட பொறி தப்பி, முன்னால் நம் நம்முடைய ஐம்பொறிகள் இருக்கிறதே, கண், காது, மூக்கு, செவி, அந்த தோல் எல்லாம் இருக்கிறதே, அது நன்கு அது பயன்பாடாக இருந்தது. நன்றாக காது கேட்டுக்கொண்டிருந்தது, வாய் நன்றாக பேசும்படி இருந்தது, கண் நன்றாக பார்க்கும்படி இருந்தது. ஆனால் அது வயது ஏற ஏற அது அதனுடைய தன்மை கீழே இறங்கி விடுகிறது அல்லவா? அதனால் இட்ட பொறி தப்பி விடுகிறது, அதாவது தன்னுடைய செயலிலிருந்து தப்பி விடுகிறது என்று எவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார் பாருங்கள். அதன் பிறகு என்ன ஆகிறது? முதிர்ந்து விடுகிறது. அதனால் பிணம் என்ற ஒரு பெயர், அதாவது எல்லாம் செயல் அழிந்து விடுகிறது, உயிர் போய் விடுகிறது, எல்லாமே செயல் அழிந்து பிறகு பிணம் என்ற ஒரு நிலை வந்து விடுகிறது. பிணம் கொண்டதின் பிணம் என்ற நிலை அடைந்தவுடனே என்ன ஆகிறது? இந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், பிணமாகி விட்டார் என்றால் உடனே என்ன செய்வார்கள்? அதற்கு சடங்குகள் செய்பவர்கள் இருக்கிறார்களே, அவரை அழைத்து வர வேண்டும், அவரை கூப்பிட வேண்டும், அவருக்கு முதலில் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதற்காக அவரை அணு அணுகுவார்கள். அல்லது இப்பொழுதெல்லாம் மின்சார வசதி இருக்கிறது, அதை எரிக்க எரிப்பதற்காக, அதனால் அதற்கும் பதிவு செய்து விடுவார்கள். இப்பொழுது அதாவது பிணம் என்று கூறினால் உடனே என்னென்ன செய்ய வேண்டும், பிணம் என்று கூறினால் உடனே என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து விடுவார்கள். அதை பதிவு செய்ய வேண்டும். அந்த இறந்தால் அவ அவரை ப அவரை பதிவு செய்ய வேண்டும். அதாவது ஒரு சர்டிபிகேட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை வாங்க வேண்டும். வாங்கினால்தான் அந்த மின்சார எரி எரியூட்டும் அந்த மின்சார கருவி இருக்கிறதே, அங்கு கொண்டு அந்த மின்சாரத்தினால் அது அவரை எரிக்க முடியும். ஆனால் அந்த காலத்தில் என்ன செய் செய்தார்கள்? நான்கு பேர் வேண்டும். அது உறவார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது என்ன செய்வார்கள், கட்டணம் கொடுத்து, அதாவது பணம் கொடுத்து நான்கு பேரை வரவழைப்பார்கள், அவர்களுக்கு கட்டணம் கொடுப்பார்கள். அதனால் பிணம் கொண்டதின் சிலர்கள் கட்டணம் எடுத்து சுமந்தும், அதனால் தான் நாம் சொல்கிறோம் நாலு பேரையாவது நண்பர்களாக்கிக் கொள் என்று. ஏனென்றால் நாம் பிணம் பிணமாக ஆகிவிட்டால் நம்மை தூக்குவதற்கு நான்கு பேர்கள் வேண்டும் அல்லவா? அதனால் இந்த கட்டணத்தை கொடுத்தால் அந்த நாலு நான்கு பேர் உடனே வந்து விடுவார்கள். அதே போல பறை கொட்டுவார்கள். பறை கொட்டுபவர்களுக்கும் கட்டணம் கொடுக்க வேண்டும். அப்பொழுது அந்த சாவுக்கு தனி பறை, இறைவனுக்கு தனி பறை என்று இருக்கிறது. இந்த பறையை கொட்டினால் உடனே எதற்காக பறை கொட்டுகிறார்கள் என்றால், வெகு தூரத்தில் இருக்கிறார்களே, பல தெரு தாண்டி இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் ஓஹோ இந்த பறை கொட்டுகிறார்கள், அதனால் யாரோ இறந்து விட்டார்கள் என்று தெரிந்துவிடும். உடனே எல்லோரும் வந்து குமிந்து விடுவார்கள். சண்டைக்காரர்களாக இருந்தாலும் சரி, சமாதானம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் குமிந்து விடுவார்கள். அதனால் பெரும் பறைகள் முறையோடே, பெரும் பறைகளை எப்படி வா வாசிக்க வேண்டுமே, சாவு வீட்டில் எப்படி வாசிக்க வேண்டுமோ அப்படி வாசிப்பார்கள். எப்படி வாசிப்பார்கள்? வெட்ட விட வெட்ட கிடஞ்சம் கிடஞ்சம். அவர் சொல்லும் போதே அந்த சத்தம் எழுகிறது பாருங்கள், டஞ்சம் டஞ்சம் என்று. அப்படித்தான் இருக்க வேண்டும். அவர் ஓசை முனி அல்லவா, அவர் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். மக்கள் ஒருமிக்க தொடர்ந்தும் உடனே இந்த சத்தத்தை கேட்டவுடன் எல்லோரும் வரிசையாக வருவார்களாம். கடைசி பயணத்தை காண்பதற்காக எல்லாரும் ஒருமிக்க, ஒருமிக்க என்றால் என்ன? எல்லோரும் தங்களுடைய பகைமையை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றாக கூடி வந்து அவரை காண்பதற்காக வருவார்கள். மக்கள் ஒருமிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழி விட்டு வரும் மித்தை தவிர்த்து. அவர்கள் சில பேர் என்ன செய்வார்கள், மாரில் அடி அடித்து கொண்டு அழுவார்கள், சிலர் சிலர் புரண்டு அழுவார்கள், அவரவர்கள் பெயரை சொல்லி அவரவர்கள் உறவை சொல்லி அழுவார்கள். இது காணொணாத காட்சியாக இருக்கும். என்ன செய்வது, இது இயற்கை தானே, இதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி மித்தை தவிர்த்து, மித்தை என்றால் என்ன? பொய் வாழ்வு. நாம் நினைக்கிறோம் நிறைய நாள் நாம் வாழப்போகிறோம் என்று, ஆனால் இது மித்தை என்றால் பொய் வாழ்வு. இதை தவிர்க்க வேண்டும் முருகா. தவிர்த்து உன் பதங்கள் நான் உணர மாட்டேனோ, பதங்கள் உற உணர்வேனோ என்று கூறுகிறார். பதங்களை நான் உற உணர வேண்டும், அதையே நான் சிக்கென பற்றி கொள்ள வேண்டும் முருகா என்று கூறுகிறார். எவ்வளவு தன்னலம் பாருங்கள். அதாவது ஒன்றுமே செய்யாமல் உன்னுடைய காலை பிடித்து கொண்டால் போதும், எனக்கு எல்லாமே கிடைத்து விடும் எந்த என்ற பொருளில் அவர் கூறுகிறார். அடுத்து எப்படி இந்த கிரௌ கிரௌஞ்சமலையை பிளக்கிறார் murugan என்று கூறுகிறார். முருகனுடைய பராக்கிரமத்தை பின் பின்பகுதியில் கூறுகிறார். பட்டுருவி நெட்டை கிரௌஞ்சம் பிளந்து, பட்டு பட்டு அதன் மேல் பட்டு உருவும்படி அப்படி நெடுமரமாக நி நிற்கிறதாம். அதாவது மரம் அல்ல, இது மலை, நெரு நெடு மலையாக நிற்கிறதாம். அந்த கிரௌஞ்ச மலையை பிளக்குமாறு இந்த வேல் இருக்கிறது. வேலுடைய நுனி அவ்வளவு கூர்மையாக இருக்கிறது. கடல் முற்றும் அலைவற்றி குழம்பும் குழம்ப, கடல் எல்லாம் வற்றி விடுகிறது. ஏனென்றால் இதோட இதோடைய அந்த வேலின் ஒரு அந்த தீப்பிழம்பு மாதிரி இருக்கிறதே, அந்த தண்ணீர் அலைகள் வற்றி குழம்பாக குழம்புமாறு அது சூட்டை கிளப்புகிறதாம். வெப்பம், வெப்பத்தை கிளப்பும் அல்லவா, அந்த சூட்டை வெப்பத்தை கிளப்பி அது குழம்பி விடுகிறதாம். குழம்பி என்றால் என்ன? சேராக ஆகிவிடுது. தண்ணீரெல்லாம் ஆவியாக போனால் கீழே மண்ணும் தண்ணீரும் கலந்த சேர். இப்பொழுது தண்ணீர் அல்ல, தண்ணீருக்கு பதில் என்ன இருக்கிறது? குருதி, அதாவது ரத்தம் இருக்கிறது. ரத்தமும் சேரும் கலந்து அது குழம்பாக மாறுகிறது. முனைப்பட்ட அயில் தொட்டு எதனால் ஆகிறது? முனை என்றால் என்ன? கூர்மையுடைய வேலை. எரிகிறான் murugan, எரிகிறான். திடம் கொண்டு எதிர்ந்த அவுணர் முடிசாய, உறுதி கொண்டு அவர்கள் இந்த பகைவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் உறுதியுடன் வருகிறார்கள். ஆஹா, நாம் தான் வெல்லப் போகிறோம் என்று murugan ஐ எதிர்க்க வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மணிமுடிகள் இருக்கிறது அல்லவா, அதாவது கிரீடங்கள் என்று சொல்லுவோமே, அதனுடன் அவர்களுடைய தலையும் கீழே சாய்ந்து விழுமாறு இவன் அந்த வேலை விடுகிறானாம். அந்த வேலை விட்டவுடன் என்னென்ன ஆகிறது? கிரௌஞ்சமலை அது பொடியாகிறது, அதாவது இரு பிளவாகிறது, அந்த கடல் வற்றி விடுகிறது. இந்த அவுணர்கள் இருக்கிறார்களே அவர்களுடைய முடியும் கீழே சாய்ந்து விடுகிறது. சாய்ந்து விடுகிறது என்றால் என்ன? அவர்கள் இறந்து விடுகிறார்கள். திடம் கொண்டு எதிர்ந்த அவுணர் முடிசாய தட்டழிய வெட்டி என்றால் என்ன? தடை இல்லாமல், ஒரு தடங்கலும் இல்லாமல் வெட்டி கவந்தம் பெரும் கழுகு நிர்தமிட, அதாவது ஒருவரை எதிராளியை ஒரு தடையும் இல்லாமல் வெட்டினால் தலை வேறு உடம்பு வேறாக இருக்கிறது. அதைத்தான் கவந்தம் என்று கூறுகிறது. தலையில்லாத முண்டம் என்று கூறுவார்கள். அது ஆடுகிறதாம், நடனம் ஆடுகிறதாம். அதனுடன் சேர்ந்து எது ஆடுகிறது? கழுகுவும் ஆடுகிறதாம். அவ்வளவு ஏன் ஆடுகிறது என்றால், அந்த கழுகுக்கு இத்தனை பிணங்களை பார்த்தவுடன் ஆஹா, நமக்கு இரை கிடைத்து விட்டதே, அதாவது நமக்கு உணவு கிடைத்து விட்டதே என்ற சந்தோஷத்தில் அது நடனம் ஆடுகிறது. நடனம் செய்யவும் இரத்த குளம் கண்டு உமிழ்ந்து மணி, அதாவது உதிரத்தினால் குளங்கள் போல் அமைந்திருக்கிறது. அதில் இவர்களுடைய உணர்களுடைய அந்த பகைவர்களுடைய அந்த மணிமுடி இருக்கிறதே, அதிலிருந்து அந்த ரத்த ரத்னங்கள் எல்லாம் பீறிட்டு வெளியே வந்து அந்த ரத்தத்தை ரத்த குளத்தில் மிதக்கிறதாம். அப்படி மிதக்கிறது. அந்த ரத்னமணிகள் சிந்தி சிந்தி விழுந்து அது ஒளி விடுகிறதாம். அந்த ரத்தம் கூட ஒளி விடுகிறதாம். அப்படி சற்சமய வித்தை பலன் கண்டு உத்தம சமயத்தின் சாஸ்திரத்தோட சாஸ்திரத்தின் பல பயனை கண்டு செந்தில் உரை பெருமாளே, திருச்செந்தூரில் எழுந்தருள்ள பெருமையின் மிகுந்தவரே என்று இவர் கூறுகிறார். எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். மைவரும் கண்டத்தர் மைந்தா கந்தா என்று வாழ்த்தும் இந்த தொண்டன்றி மற்ற அறியேன். பைவரும் கைவரும் பதியும் அதாவது மைவரும் கண்டத்தர் மைந்தா கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்ற அறியேன் என்று கூறுகிறார். பைவரும் கேளும் பதியும் கதற பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன்னடைக்கலமே என்று. ஐவர் யார்? இந்த ஐம்பொறிகள் என்னை கைவிட்டு விடுவார்கள். அதனால்தான் இவர் இப்படி கூறுகிறார், இந்த ஐவரும் அந்த மங்கி விடுகிறது என்று, ஐம்பொறிகள் மங்கி விடுகிறது என்று கூறுகிறாரே. அதே போல மத்த மலத்திரைய மித்தை தவிர்த்து அருள் சுத்த பவித்திர நிவர்த்தி அளிப்பவன் என்று பூத வேதாள வகுப்பில் நாம் காணலாம். அடுத்து சத்சமயம் என்று கூறுகிறாரே, இந்த சமய உண்மையை காட்டுவதற்காகத்தான் murugan என் என்ன செய்கிறான்? கையில் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், கையில் மலர் வை வைத்து கொண்டிருக்கிறான், தாமரை மலர் வைத்து கொண்டிருக்கிறான். தாமரை மலரால் தன்னுடைய தந்தையான sivaperuman உக்கு அவர் பூஜை செய்கிறார். அதாவது இந்த உண்மையை எல்லோருக்கும் விளக்குவதற்காக. இப்படியாக இந்த பாடல் என்னதான் மரணத்தை நமக்கு சுட்டி காட்டினாலும், அதாவது அந்த மரணக்காட்சியை நம் கண்முன்னே நி நிறுத்தி வைத்தாலும், பயப்படாதே அப்பா, நான் இருக்கிறேன், உனக்கு மரணம் வந்தாலும் அது மரணமில்லா பெருவாழ்வு நான் தருகிறேன் என்று murugan கூறுகிறார். அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? thiruppugazh பாடினால் இந்த மரணம், அதாவது எல்லோரும் அழுது புரண்டு நம் நம்மை சுடுகாட்டுக்கு இழுத்து சென்று அப்படி இருக்காமல் முருகனே நம்மை அழைத்து செல்வான். இது உறுதி. அதனால் யாவரும் thiruppugazh பாடுங்கள். thiruppugazh பாடினாலும் இசை வடிவில் இதை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அந்த வகுப்பு வகுப்புகளின் தொடர்புக்காக நீங்கள் அந்த தொலைபேசி எண்ணை அதை தொடர்பு கொண்டால் உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் இந்த பத்திரிகை டாட் காமிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எவ்வளவு நீங்கள் அந்த பார்க்கிறீர்களோ அவ்வளவு நீங்கள் உதவும்படி இருக்கும். அது மட்டுமல்ல, முருகனின் அருளும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.